Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்கை வச்சு ஒரு சூப்பரான கலக்கி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லாரும் வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு இதிலெல்லாம் கலக்கி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் இன்றைக்கி வந்து மீன் குழம்புல இன்றைக்கி முட்டை கலக்கி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 2 முட்டையை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட என்னென்னலாம் சேர்த்துக்கலான்னு பார்க்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இது கூட கொஞ்சமாக உப்பு. இந்த முட்டைக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா குழம்புலையும் லைட்டாக வந்து உப்பு இருக்கும், அதனால நம்ம இதை சேர்த்தாச்சு. இது கூட ஒரே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மீன் குழம்பு நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். சூப்பரான நம்மளோட மீன் குழம்பு. இதுலேருந்து ஒரே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மீன் இந்த இதெல்லாம் இல்லாமல் வெறும் குழம்பு மட்டும் எடுத்துக்கலாம். அதை எடுத்ததை இந்த இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா பீட் பண்ணிக்கலாம். முட்டை நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பீட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து இதை பீட் பண்ணியாச்சு. எல்லாம் ஒன்றா கலந்து இந்த குழம்பு மசாலாஸ் எல்லாமே ஒன்றா கலந்து வர அளவு பீட் பண்ணியாச்சு. ஆனால் வந்து நீங்கள் எத்தனை பேர் மீன் குழம்புல வந்து ஆம்லேட் போட்டு சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் வந்து கண்டிப்பாக வந்து யார் சாப்பிட்ருக்கீங்கன்றது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் வந்து ஆம்லேட் போட்டால் மீன் குழம்பு வச்சாலே அதில் ஆம்லேட் போட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்குது எங்களுக்கு. ஆனால் அதில் கலக்கின்னும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்ல புளிப்பு டேஸ்ட்டோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி செய்யலைன்னா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு அதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கொஞ்சமாக ஊற்றுங்க குழம்பு, ரொம்ப ஊற்றிட்டாலும் அந்த புளிப்பு டேஸ்ட் வந்துடும். நல்லா வந்து பீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தவாவில் எண்ணெய் ஊற்றி ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கோம். ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். இப்போ இதை ஊற்றியாச்சு. இப்போ தவா பெருசாக இருந்தால் அந்த 2 முட்டையை ஒன்றா கூட ஊற்றிருக்கலாம். நான் முக்கால் வாசி ஊற்றிருக்கேன். இப்போ இப்படி மடித்து விட்டுருங்க. சுற்றி சுற்றி மடித்து விட்டிங்கனாலே இது கலக்கி வந்து நமக்கு சூப்பராக வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி சுற்றி சுற்றி மடித்து விடணும்.
நடுவில் அந்த கொல கொலன்னு இருக்கணும். நம்ம மேலே வந்து கிறிஸ்பியாக கொஞ்சம் செவந்து இருக்கணும். இதுதான் நம்ம ஹோட்டல் ஸ்டைல் கலக்கி. இப்போ இதில் லைட்டாக வந்து நம்ம பெப்பர் மிளகுத்தூள் வந்து மேலே தூவிட்டு இதை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். நான் கிட்ட வச்சு இந்த பிளேட்டுக்கு மாற்றிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ சூப்பரான நம்மளோட மீன் குழம்பு முட்டை கலக்கி சூப்பராக நமக்கு கிடச்சிருக்கு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.